அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். சுவனத்தின் பேரரசி, பெண்களின் தலைவி ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் பிரசவ நேரம். இரண்டாம் குழந்தையான இமாம் ஹுசைன் அலி அவர்களை பெற்றெடுக்க துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்ப பெண்கள் பிரசவ வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தனர். பிரசவ சமயம் நெருங்கிய போது கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா ஆராஃபின் இன்ன ரப்பக்குமுல்லாஹுவில் இருந்து ரப்பில் ஆலமீன் வரையும் அல் ஃபலக், அன்னாஸ் ஆகிய சூறாக்களையும் தண்ணீரில் ஓதி குடிக்க கொடுத்தார்கள். ஹிஜ்ரி நான்கு சஹபான் பிறை ஐந்து மாலை அசருடைய நேரம். பிரசவ வலி கடுமையானது. இந்த இக்கட்டான நேரத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முகத்தில் கவலைக்குறிகள் தென்பட்டன. அங்கிருந்த பெண்கள் பார்த்து விட்டார்கள். இப்போது சூரியன் மறையும் நிலையில் அசர் தொழுகையின் வக்து முடியும் தருவாயில் இருந்தது. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கண்கள் எதையோ தேடின. என்னம்மா வேண்டும் என்று குடும்ப பெண்கள் வினவிய போது, எனக்கு தொழுவதற்கு முசல்லாவும் ஒழு செய்ய ஒரு சட்டி தண்ணீரும் வேண்டும் என்று கேட்டார்கள். இந்த நேரத்தில் எப்படி தொழ முடியும், அல்லாஹ் மன்னிப்பான் என்று ஆறுதல் வார்த்தைகள் வந்து விழுந்த வண்ணம் இருந்தது. அதற்கு கண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், தொழுகை கலாவாகிவிடும், நாளை கியாமத் நாளில் அல்லாஹ் என்னிடம் ஏன் அசர் தொழுகையை தொழவில்லை என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும் என்று துடியாய் துடித்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் பிடிவாதத்தை புரிந்து அவர்கள் தொழுகையின் மேல் உள்ள அக்கறையையும் மறுமையின் சிந்தனையையும் அறிந்த குடும்ப பெண்கள் தண்ணீர் மற்றும் முசல்லாவை எடுத்து வந்து கொடுத்தார்கள். உடனே உலு செய்து கடுமையான பிரசவ வேதனையுடன் அசர் தொழுகைக்கு தக்பீர் கட்டிவிட்டார்கள் சுவன பேரரசி. இடுப்பு வலி கடுமையானது. இதைவிட கடுமையானது மஹ்ஷர் மைதான நிகழ்ச்சிகள். ருக்கு முடித்தார்கள். சுஜூதுக்கு சென்றார்கள். அப்போது ஒரு அதிசயம். சுஜூதிலேயே சுவனத்து நறுமலர் இமாம் ஹுசைன் அலி அவர்கள் இவ்வுலகில் உதித்தார்கள். அங்கிருந்த அனைவருக்கும் மகிழ்ச்சி. இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை: பிரசவ நேரம் எப்படிப்பட்டது? பிரசவ வலி மரண வலி போன்றது. அந்த நேரத்தில் கூட தொழுகை மீது இருந்த அக்கறை, மறுமையின் மீது இருந்த பயம், அல்லாஹ்வின் அச்சம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை முசல்லாவில் நிற்க வைத்தது. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தர்பியத்தில் வளர்ந்தவர்கள் அல்லவா? இப்படி ஒரு முன்மாதிரி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர உலகில் வேறு யாராலும் நிகழ்த்தி காட்ட முடியாது. எதற்கெடுத்தாலும் தொழுகையை வீணாக்கும் இஸ்லாமிய பெண்களே சிந்தியுங்கள். கல்யாண வீட்டில், மௌத்தானவர்கள் வீட்டில் கலந்து கொள்ளும் எந்த பெண்மணியும் தொழுவதற்கு நினைத்து கூட பார்ப்பது இல்லை. தொழுகையை அநியாயமாக வீணாக்கி விடுகிறார்கள். இன்று வேண்டுமென்றே தொழுகையை வீணாக்கப்படுகிறது. தொழுகை விஷயத்தில் பெரும்பான்மையான பெண்கள் அசட்டை செய்து வருகிறார்கள். இது அவர்களுக்கே செய்யும் துரோகமாகும்.
முஸ்லிம் பெண்களே, தொழுகை விஷயத்தில் இதைவிட ஒரு முன்மாதிரியை நீங்கள் பார்க்கவே முடியாது. இன்றே தொழுகை விஷயத்தில் ஆசையுடனும் அக்கறையுடனும் நடந்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் உங்கள் சகோதரி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் சுவனத்தில் ஒரு ஜான் இடம் கூட கிடைக்காமல் ஏமாந்து போய் விடுவீர்கள். எச்சரிக்கை. கர்பலாவில் கண்மணி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் அன்பு மகன் ஹுசைன் அலி அவர்கள் எதிரிகளால் கொல்லப்படும் போது தங்களின் தாயார் முன்பு சொன்னதைப் போல், இப்போது நான் தொழப்போகிறேன், அப்பொழுது வெட்டுங்கள் என்றார்கள். அதுபோல இமாம் ஹுசைன் அலி அவர்கள் தொழுகையில் சுஜூதில் இருந்த போதுதான் கழுத்து வெட்டப்பட்டது.